மகாபெரிவாளை சரணம். thiruppavai thiruvembavai பாடலும் பொருளும். இந்த ஏழாவது நாள் இன்று ஏழாவது thiruvembavai, ஏழாவது thiruppavai ரெண்டுமே ராகத்தோடு எனக்கு தெரியாது, அதனால் படித்து தான் சொல்லணும். இப்போ என்னன்னா, சேட்டைங்கிற ஒரு கன்னி, அதாவது இந்த நவகன்னிகள் சொன்னோம். இப்போ சேட்டை போய் வாமையை எழுப்புகிறார். வாமைங்கிற ஒரு கன்னியை எழுப்புறதா, சக்தியை எழுப்புறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னந் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லாரும் சொன்னாங்கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோ ரெம்பாவாய். அவ எப்படி எழுப்புறான்னா வாமைய, அன்னையே இவையும் இதெல்லாம் வந்து சிலவாமோ, இதெல்லாம் ச தகுதியானதா? தேவர்களில் பலரும் நினைத்ததற்கும் அரியவன், அதுதான் அங்கே எப்பயுமே சொல்கிற வழக்கம். அது மாதிரி தேவர்கள் பலர் நினச்சா கூட அவளுக்கெல்லாம் கிடைக்காது. ஒப்பற்ற தலைவன், பெருஞ்சிறப்பினை உடையவன் அவனே நம்மளோட சிவபெருமான், நமக்கு நாம் வணங்குவதற்குரிய போற்றுதலுக்குரிய சிவபெருமான். அவனுக்குரிய திருச்சின்னங்கள் ஒலிக்க கேட்ட போதிலேயே சிவபிரானே அப்படின்னு நின் வாய் உன்னோட வாயிலேந்தே உடனே சொல்லுவியே. அந்த திருச்சின்னங்கள்லாம் ஒலிக்க கேட்டதுமே உடனே உன்னை அறியாம எந்தையே சிவனே அப்படின்லாம் சொல்லுவியே, தென்னவனே அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே உனக்கு என்னாகும், தீயிலப்பட்ட முழு மெழுகு மாதிரி அப்படியே உருகி போவியே. அந்த நாமாவை கேட்டதுமே உருகி போவியே. என்னோட யானை, என் அரசன், இனிய அமுதன் என்று எல்லாரும் வெவ்வேறாக ஒவ்வொரு மாதிரியாக அவனோட திருநாமத்தை நம்ம சொன்னோமே. இப்பயாவது கேட்குறியா? கேட்டதுக்கு அப்புறமா கூட நீ இன்னமும் எழுந்து வராமல் என்ன பண்ணுற, இன்னமும் தூங்கின்னு இருக்கியே, இது எதனால அப்படின்னு இத்தனை விளக்கம் சொல்கிறாவோ. வன்மையான நெஞ்சினரான பேதை மாக்களைப் போல நீயும் சும்மா கிடந்தனையோ அப்படின்னு, இந்த மாதிரி சும்மா கிடப்பியா, இப்படி தூங்குவியா அப்படின்னு சொல்லி உன்னோட தூக்கத்தோட தன்மை தான் என்ன அப்படின்னு கேட்குறா. இது வந்து ஏழாவது பாடல். இந்த மாதிரி இவ சொன்னதும் உருக்கமாகவும் அதே சமயம் உண்மையும் சொல்லி சொன்னதுனால வாமை எழுந்து வந்து இவாளோட இந்த கூட்டத்தோட கலந்துக்கிறதா பார்க்குறோம். அடுத்தது thiruppavai பாடல். கீசு கீசென்றெங்கும் ஆணை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளா பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோ ரெம்பாவாய்.
எல்லாரும் கதவை தட்டி தட்டி அடுத்த வாழை எழுப்பி அந்த புண்ணிய காலத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் அவளோட தலைவன், அது சிவபெருமானாக இருந்தாலும் நாராயணனாக இருந்தாலும் அவளை பற்றி பாடி பரவி நாம அவ சொல்கிறதுக்காக ஒருத்தர் ஒருத்தராக எழுப்புறதா தான் எல்லா பாடலும் அமைந்திருக்கு. இந்த பாட்டில் அவள் க்ளீனாக சொல்கிறா, அறிவில்லாதவளே, கொஞ்சமாவது உனக்கு மூளை இருக்கா, நீ பாட்டுக்கு தூங்கிட்டே இருந்தால் அப்புறம் என்ன செய்யறது? ஆணை சாத்தான் என்று அழைக்கப்படும் வலியன் குஞ்சுகள் கீச்சிடும் குரலும் அதுகெல்லாம் தன்னோட துணையோட சேர்ந்து பேசுகிற ஒலியும் உனக்கு கேட்கலையா? குருவிகள்லாம் எழுந்து அந்த இன்னொரு பாட்டிலே அந்த பட்சிகள்லாம் கச்ச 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 கா காலங்காலத்தில் பேசுகிறதெல்லாம் அவ்வளவு இனிமையாக இருக்கணும், உனக்கு அது கேட்கலையா? வாசனை மிக்க கூந்தலையுடைய ஆய்குல பெண்கள், நாராயணனை பற்றி பேசும்போது என்னாகும், அங்கே ஆயர்குல பெண்கள் தான். அவள் ஆண்டாள் சொல்கிறா, ஆய்குல பெண்கள், வாசனை மிக்க கூந்தலையுடைய ஆய்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும், காலங்காலத்தில் தான் அவள் மோர் கடைவா வெண்ணெய் எடுக்கிறதுக்கு, கடையும் ஓசையும். அப்போது அவர்கள் அந்த இப்படி இப்படி ரெண்டு கையால் இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, கழுத்தில் போட்டுருக்கிற தாலி, அந்த தாலிக்கு ரெண்டு விதமாக இருந்திருக்கு, அச்சு தாலியும் ஆமை தாலின்னு ரெண்டு. அது ரெண்டும் ஒன்னோட ஒன்று உரசி அந்த ஒலி எழுப்புகிற ஒலி இன்னுமா உனக்கு கேட்கல. ஆண்டாள் இருந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர். அவள் எந்த கற்பனையில் பாடுறா, அந்த துவாரகையில் அந்த கிருஷ்ணர் இருந்த இடத்த அப்படியே மனசுக்குள்ள அந்த ஆய்க்குள்ள பெண்டிர் வெண்ணெய் கடையிற சத்தம் உனக்கு கேட்கலையா? அவள் கடையும் போது எழுப்புகின்ற அவளோட தாலி ஆமை தாலியும் அச்சு தாலியும் இணைந்து ஒலி எழு ஒலி எழுப்புகிறது உனக்கு கேட்கலையா? எல்லாருக்கும் தலைமையேற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நீ தானே எல்லாரையும் எங்களெல்லாம் அழிச்சுட்டு போகிறேன், நான் முன்னாடி இருந்து அழிச்சுன்னு போகிறேன்னு சொன்னேன். ஆனால் நாங்கள் வந்து இந்த அந்த நாராயணனை புகழ்ந்து பாடுவது உன்னோட காதில் விழலையா? அந்த காதில் விழுந்தும் நீ இன்னும் உறங்குறியே, இன்னும் தூங்குறியே, அதோட மர்மம் தான் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திற அப்படின்னு விலாவாரியாக சொல்கிற வா சொல்கிறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இத்தனை பேரும் thiruvembavai தோழியராக இருக்கட்டும், சக்தியாக இருக்கட்டும், thiruppavai பாடிய தோழிகளாக இருக்கட்டும், இவாளை பாடுறதா கற்பனை செஞ்சு சொன்ன மாணிக்க வாசகராக இருக்கட்டும், ஆண்டாளாக இருக்கட்டும், ஆண்டாள் பிராட்டியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சொல்கிறது என்ன, அந்த விடிகார்த்தால முகூர்த்தத்தில் நம்ம யாரை நினைக்கணும், நமக்கு ரொம்ப அபிமானமாக இருக்கிற ரொம்ப பிடித்தமான அந்த தெய்வத்தை நம்ம வணங்கணுங்கிறது தான். மகாபரிவாளே சரணம்.